pudukottai மாவட்டம் கந்தர்வக்கோட்டையில் பெட்ரோல், டீசல், சமையல் எரிவாயு விலை உயர்வை கண்டித்து நம் முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களான மண் அடுப்பு, விறகு, வராட்டி, மிதிவண்டி உள்ளிட்டவை போன்றவற்றை தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் எடுத்துக்கொண்டு கந்தர்வக்கோட்டை பெரிய கடைவீதியில் தண்டோரா அடித்து ஊர்வலமாக சென்று இதனால் பொதுமக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், இந்த ஒன்றிய அரசால் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டிருக்கும் விலைவாசியால் நம் வாழ்வாதாரங்கள் பாதித்துக் கொண்டிருப்பதால் நாம் பாட்டன் பூட்டன் பயன்படுத்திய விறகடுப்பு, விறகு, வராட்டி போன்றவற்றின் விலையையும் ஏற்றி விடுவார்கள். ஆகையால் நம் முன்னோர்கள் பயன்படுத்தியதை முன்னெச்சரிக்கையாக பாதுகாத்து வைத்துக் கொள்ளுங்கள் சாமியோ என்று கோஷமிட்டு வந்தவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் அங்குள்ள சென்ட்ரல் பாங்க் வாசலில் ஒன்றிய அரசை கண்டித்து கோஷமிட்டு கலைந்து சென்றனர். இந்த நிகழ்வில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதி அமைப்பாளர் முருகானந்தம் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக pudukottai மாவட்ட செயலாளர் நியாஸ் கலந்து கொண்டார் மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சரிஞ்சு போச்சு, சரிஞ்சு போச்சு, சரிஞ்சு போச்சு. மக்களோட வாழ்வாதாரங்கள் சரிஞ்சு போச்சு, சரிஞ்சு போச்சு, சரிஞ்சு போச்சு, சரிஞ்சு போச்சு. இப்படி ஏறினால் விலைவாசி, இப்படி ஏறினால் விலைவாசி, எப்படி வாழ்வான் ஏழை வாசி, எப்படி வாழ்வான் ஏழை வாசி. கண்டிக்கின்றோம், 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 முத்தமிழ் தம்பிகள் கண்டிக்கின்றோம், முத்தமிழ் தம்பிகள் கண்டிக்கின்றோம், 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 வேல்முருகன் தம்பிகள் கண்டிக்கின்றோம், வேல்முருகன் தம்பிகள் கண்டிக்கின்றோம். வருகிறார், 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 வருகிறார். தாவாக்க பானை வருகிறார், தாவாக்க பானை வருகிறார், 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 பானை வருகிறார், முதல் பானை வருகிறார். மீட்டெடுப்போம், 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 வாழ் உரிமையை மீட்டெடுப்போம், வாழ் உரிமையை மீட்டெடுப்போம். ஐயையோ, ஐயையோ, ஐயையோ.